Ayngaram Promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் சைட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா குமரன் ஹாஸ்பிட்டலுக்கு டைரக்ட் பேக் சைடில் தான் வந்து இது லொக்கேட் ஆயிருக்கு. Sathy Main Roadலேருந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. மொத்தம் 8 சென்ட்டு. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பார்த்து லொக்கேட் ஆயிருக்குங்க. 23 அடி ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. Regularisation approved சைட்டும் கூட. வீடியோவில் பார்த்தனாலே தெரியும். nearby நிறைய ஹவுசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல அமைதியான இடம், இயற்கை சூழல் நிறைந்த பகுதியும் கூட. இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ஜென்ட் சேல்ஸில் இருக்குங்க. ஸோ இந்த இடத்த விசிட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டிப்பாக உங்களுக்கே இந்த இடம் பிடிச்சி போயிடும். கோயம்புத்தூர் ஹார்ட் சிட்டிலேருந்து இதோடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சரவணம்பட்டியிலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலையும், விளாங்கரிச்சியிலேருந்து 5.5 கிலோமீட்டர் தொலைவிலையும், குரும்பம்பாளையத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலையும், கோவில்பாளையத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலையும், SNS இன்ஸ்டிடியூட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலையும், கணபதியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6.5 கிலோமீட்டர் தொலைவிலையும், ஏர்போர்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவிலையும், காந்திபுரத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து இது அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட்லேருந்து கௌதம்புரி நகர் வெறும் ஒரு கிலோமீட்டர் தாங்க அமைஞ்சிருக்கு. அங்கே சென்ட்டோடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 19 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இங்கே இந்த இடத்தோடைய சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 14 லட்சம் ரூபாய் ரொம்ப சொல்கிறாங்க. இந்த இடத்தோடைய அமௌண்ட் வந்து இந்த அமௌண்ட்டு நெகோஷியபிள் தான். அர்ஜென்ட்டாக சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால இந்த இடத்த வந்து இந்த அமௌண்ட்டுக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ரெண்ட் பர்பஸுக்கு வந்து இது சூட்டபிளான இடம். இங்கே EB and water connections கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம இடத்தோடைய லேண்ட்மார்க் பார்த்தீங்க அப்படின்னா Kurinji Mahal, Kumaran hospital, the United Home, Then Thinai food point, இதுதாங்க லேண்ட்மார்க்கு. மேலும் இதை பற்றின தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டாலும் உங்கள் சர்க்கிளுக்கு யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக இதையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.